நான் இதுக்கு முன்னால் காஞ்சி முனிவர் நினைவு கதம்பம் புஸ்தகத்தின் போது பெரியவா பாதம் பிரதிஷ்டையானதை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை பிரதிஷ்டை பண்ணது, பாடசாலையில் பிரதிஷ்டை பண்ணது புது பெரியவா தான், ஜெயேந்திர பெரியவா. ஆனால் அந்த பிரதிஷ்டை முடிஞ்சதுக்கப்புறம் ஜெயேந்திர பெரியவா சொன்னாலாம், நாடு நெடுக ஆச்சாரியால் பாதத்தை பிரதிஷ்டை பண்ணது நம்ம மகா பெரியவா, ஆனால் அவரோட பாதம் தன்னைத்தானே பிரதிஷ்டை செய்து கொண்டது அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி வரிசையாக நடந்த சம்பவங்கள். அதே மாதிரி தான் இந்த புக்கு இந்த புக்கு நான் பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்கிறது தப்பு. இது தன்னை தானே பப்ளிஷ் பண்ணிட்டது. இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்லணும்னா, ரொம்ப பாப்புலர் வீர சாவர்கர் கொட்டேஷன் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. With you, without you or in spite of you அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த புஸ்தகம் இன்ஸ்பைட் ஆஃப் மீ அல்லது எகெயின்ஸ்ட் மீ வந்த புக்கு, இந்த புஸ்தகம் வெளியிடக்கூடாதுன்னு நான் தீர்மானமாக இருந்தேன். என்னை மீறி வந்த புக். இது பப்ளிஷ் ஆன விதத்தை பற்றி சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒரு நாள் mid night computer shut down பண்ண போகிறேன். ஒரு மெயில் வந்திருந்தது. அந்த மெயிலை அனுப்பிச்சிருந்தவர் ரொம்ப வயது முதிர்ந்தவர், டிவோட்டி, சி கோபாலன்னு பேர், என்னுடைய மரியாதைக்கு உரியவர். அவர் அனுப்பிச்சிருக்கார். என்ன அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதில் இருக்கிற கண்டென்ட்டை ஒரு புக்லெட்டாக பப்ளிஷ் பண்ணணும் இங்கிலீஷில், உன்னோட உதவி வேணும், மீத நாளை பகலில் பேசுகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். என்ன கண்டென்ட் அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பவன்ஸ் ஜேர்னலில் வந்திருந்த ஒரு ஆர்டிக்கிள், இடது பக்கம் நேரு படம், வலது பக்கம் பெரியவா படம். எனக்கு அதை பார்த்ததும் ஆச்சரியம். நம்ம வந்து பெரியவா புக்கெல்லாம் சிலது போடணும்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது பெரியவாளே வலுக்கட்டாயமாக வந்து நம்ம கம்ப்யூட்டரில் உட்கார்றாளே, ஸோ இது வந்து பெரியவாளோட சாய்ஸ் அப்படின்னு தோணிது. இன்னொன்று என்னென்னா, அந்த சி கோபாலன் அவர் வந்து புக்கு போடுறதுக்கெல்லாம் யாருக்கிட்டையும் அவருக்கு ஹெல்ப்லாம் தேவையில்லை. அவரே நிறைய புத்தகங்கள் போட்டிருக்கார். இந்த புக்கை மட்டும் குறிப்பாக ஏன் எங்கிட்ட கேட்கணும்? இது ஒரு ரொம்ப ரீசனபிள் கொஷன், ரைட்? இது பெரியவாளோட சங்கல்பம், நம்ம போடணும், இங்கிலீஷும் தமிழும் சேர்த்து நம்ம போடுவோம் அப்படின்னு நினச்சேன். மறுநாள் அந்த கண்டென்ட்டை படித்து பார்த்தேன். நேரு வந்து மாறாத தன்மை மாற்றங்கள் அப்படின்னு சில சமுதாயத்தினுடைய சில அம்சங்களை பற்றி தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கார். இந்திய சமுதாயத்தில் இப்போ ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றங்களை இந்த சமுதாயத்தால் ஜீரணிக்க முடியல. இது நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் அவர் எழுதியிருந்த ஒரு ஆர்டிக்கிள். இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் வருஷம் கழித்து என்ன ஆகும்னா, நம்முடைய பழசு பாரம்பரியம் எல்லாம் மறைஞ்சு போயிருக்கும். புதுசாக வந்த எதையும் நம்ம வந்து கடைப்பிடிக்கிற அளவுக்கு அதில் கற்று தேறி இருக்க மாட்டோம். இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்ததுன்னா இந்தியாவுக்கு அது ஒரு பேரழிவாக இருக்கும். ஏன்னா வளரக்கூடிய தலைமுறையினருக்கு வேல்யூ சிஸ்டம், மாரல் வேல்யூஸ் கூட இல்லாத போயிடும். அதை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போ நேரு எழுதியிருக்கார். பெரியவா நேருவுக்கு பதில் சொல்கிற மாதிரி இல்லை, ஆனால் இந்த விஷயத்துக்கு என்ன தீர்வுன்னு சொல்லியிருக்கா. பெரியவா வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறார். ஒருத்தன் நல்லா நடமாடிட்டு இருக்கான், திடீர்னு அவனுக்கு வியாதி வந்துடுது. அப்போ அவனுக்கு அவன் நடக்க முடியாத போயிடுது. இப்போ அவனுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவை. ரைட், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடு கொடுக்க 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 அவன் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுது. At some point of time அவனுக்கு வியாதி கம்ப்ளீட்டாக குணமாயிடுது. இப்போ அவன் இப்போ ரெண்டு வேலை நடக்கணும். ஒன்று, the treatment should stop. வியாதி குணமானதுக்கப்புறம் மருந்துக்கான அவசியம் இல்லை. ரெண்டாவது, வியாதி குணமாயிடுதுன்னா என்ன அர்த்தம்? அவன் பழைய மாதிரி நடக்கணும். இப்போ now come to Indian society. இந்த சொசைட்டினுடைய இயல்பான கட்டமைப்பு என்னன்னா வர்ணம் தான். இது வர்ணத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட சமுதாயம். வெளிநாட்டிலேருந்து வந்த மோதல், சவால்கள், குறிப்பாக கன்வர்ஷன், இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இதுக்கு வந்த வியாதி. பல்வேறு சீர்திருத்த இயக்கங்கள்லாம் அந்த வியாதிக்கான மருந்து. இந்த வியாதி குணமானதுக்கு அப்புறம் இந்த சீர்திருத்த இயக்கங்களுக்கெல்லாம் குட் பை சொல்லிடணும். இந்த சமுதாயம் அடுத்து என்ன பண்ணணும்னா தன்னுடைய இயல்புல இயங்க ஆரம்பிக்கணும். இந்த சமுதாயத்தின் இயல்பு வர்ணாசிரம தர்மம் அப்படிங்கிறத பற்றி பெரியவா ரொம்ப டீட்டெயில்டாக எழுதியிருக்கா. வர்ணாசிரம தர்மத்தை பற்றி யார் வேணா என்ன வேணா பேசட்டும். வர்ணாசிரம தர்மம்னா என்ன, அதனுடைய இயல்பு என்ன, அதை தாங்கி நிற்கக்கூடிய அம்சங்கள் என்ன, இதெல்லாம் ரொம்ப விரிவாக பேசியிருக்கா. எனக்கு இதை படித்ததுக்கப்புறம் ஒரு தயக்கம் வந்தது. பெரியவா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் எழுதியிருக்கிற விஷயம், பேசியிருக்கிற இல்லை எழுதியிருக்கிற விஷயம், பவன்ஸ் ஜேர்னலில் பப்ளிஷ் ஆன ஆர்டிக்கிள் இது. ஆனாலும் இந்த காலத்தில் இதை போடணுமா? நீ யார் யாரோ என்னெல்லாமோ பேசுவாங்க, இதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கணுமா? அதுவும் தமிழ்நாட்டில் வந்து கேட்கவே வேணாம். இதெல்லாம் யோசித்து பார்த்தப்ப நம்ம இதுக்கு ஒரு காரணமாக இருக்க வேணாம். அனாவசியமாக நம்ம வந்து பெரியவாளுக்கு ஒரு எவன் எவனோ பெரியவாளை பற்றி அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சும்மாவே மெல்ற வாய்க்கு அவல் போடுற மாதிரி ஒரு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று எனக்கு இதில் ஒரு பெரிய கேள்வி என்ன வந்ததுன்னா, இந்த தெய்வத்தின் குரல் எடுத்துக்கலாம். தெய்வத்தின் குரல்ங்கிறது எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புஸ்தகம். படிக்கிறதால தனி நபர் வந்து மேம்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது தெய்வத்தின் குரலில்.
ஸோ அது வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ணும், அதெல்லாம் புரியுது. ஆனால் இந்த புக்கு அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த புக்கு சமுதாயத்தினுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி. பெரியவா சொல்லியிருக்கிறத யாரும் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. அவர் என்ன சொல்கிறாரோ அது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். ஆனாலும் இதை கன்சிடர் பண்ணி பார்க்க வேண்டியது, இதை பற்றி திங்க் பண்ண வேண்டியதெல்லாம் யார் அப்படின்னா சமுதாயத்தில் டிசிஷன் மேக்கிங் இடத்துல இருக்கிறவங்க. அவங்கெல்லாம் இதை படிப்பாங்களா எனக்கு தெரியாது. இந்த புத்தகம் போடுறதால, இதை மக்கள் படிக்கிறதால என்ன பிரயோஜனம்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த ரெண்டு காரணங்கள்னால இதை நான் பப்ளிஷ் பண்ண விரும்பலை. புக்கு, இங்கிலீஷ் புக்கு அந்த நண்பருக்கு எல்லாம் ரெடி ரெடி பண்ணியாச்சு, ப்ரூஃப் எல்லாம் முடிஞ்சுது. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி இதை பப்ளிஷ் பண்ணலாமான்னு கேட்டேன். அவர் வெயிட்னார். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, இதுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒன்று வருது, அதோட சேர்த்து போடலாம்னாரு. I waited for about two months. ரெண்டு மாதம் கழித்து இன்ட்ரோ வந்தது. அதை எழுதியிருந்தவர் எஸ் குருமூர்த்தி. எஸ் குருமூர்த்தி என்ன எழுதியிருந்தார்னா, இன்னைக்கு திங்கிங்கிறது எப்படி இருக்கு, எந்த லட்சணத்தில் இருக்கு உலக அளவில். ஸோ ஒரு ஒருத்தரும் அவன் தடி எடுத்தவன் தண்டக்கார மாதிரி எவன் என்னெல்லாமோ என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கான். குறிப்பாக வந்து இந்த உலக உலகமயமாக்கல், இந்த மாதிரியான விஷயங்கள், கம்யூனிசம், நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து வந்த வேகத்தில் காணாமல் போனது எல்லாத்தையும் சொல்லி இவங்க எப்படியெல்லாம் வந்து மனித சமுதாயத்தை, குடும்பங்களை, அந்த குடும்பங்கிற அமைப்பெல்லாம் சீரழிச்சது இந்த சிந்தனைகள், குறிப்பாக இயற்கையெல்லாம் எப்படி கபலீகரம் பண்ணாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் வரிசையாக சொல்லிட்டு தொலைநோக்கு வேணும். சமுதாயம் இத்தனை வருடமாக எப்படி இயங்கி வந்தது, அடுத்து எப்படி அந்த இயக்கம் இருக்கணும், இதை பற்றியெல்லாம் தொலைநோக்கோட சிந்திச்சு பார்க்கறதுக்கு இவங்க இந்த ரெண்டு பெரியவர்களுடைய கட்டுரையும், ஜஸ்ட் இந்த கட்டுரைகளை பற்றி எந்த ப கருத்தும் சொல்லலை, இந்த மாதிரி திங்க் பண்ணி பார்க்கணும், இந்த மாதிரி பெரியவங்க சொல்லியிருக்கிறத கன்சிடர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. இப்போ எனக்கு ஒரு கேள்வி வந்தது, இந்த புஸ்தகம் வந்து போடுறதால எந்த பிரயோஜனமும் இருக்காதுன்னு நான் நினச்சேன். குருமூர்த்தி சொல்கிறார் இந்த புஸ்தகம் காலத்தின் கட்டாயம். அப்போ நேச்சுரலாக என்னோட கருத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது இல்லைன்னா, அவர் அவ்வளோ படித்தவர், அவ்வளோ தூரம் அனுபவஸ்தர், சமுதாய நன்மைக்காக பாடுபடுறவர், சுயநலம் இல்லாதவர், எல்லாத்துக்கும் மேலே பெரியவா மேலே அவருக்கு இருக்கிற பக்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் சொல்லும்போது நேச்சுரலாக அதுக்கு எதிரான என்னுடைய கருத்தை அடிபட்டு போயிடுறது. இன்னொன்று, பெரியவாளுக்கு டிஸ்கிரேஸ் வரும்னு நான் நினச்சேன், அது அவருக்கு தெரியாதா? ஸோ அதனால அவரே வந்து இது போடலாம் போடலாம் மட்டும் இல்லை, காலத்தின் கட்டாயம் எல்லாரும் படிக்கணும்னு சொல்லியிருக்கும் போது ரைட்டு நம்ம இதை போடலாம் அப்படின்னு தோணித்து, அடுத்து பெரிய சவால் என்னென்னா, எஸ்ஜி கட்டுரை ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
நிறைய கஷ்டமான வார்த்தைகள், விஷயமும் கஷ்டம், அவருடைய லாங்குவேஜும் கஷ்டமாக இருந்தது. ஒரு வழியாக அதுவும் டிரான்ஸ்லேட் பண்ணி முடிச்சிட்டோம். அதனால இந்த எஸ்ஜி கட்டுரைக்கு ஒரு விளக்கம் இருந்தால் தேவையில்லை அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணதால் எஸ்ஜி கட்டுரையை புரிஞ்சிக்கிறதுக்காக கடைசியாக ஒரு சின்ன ஒரு அப்பண்டிக்ஸ் மாதிரி ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று போட்டிருக்கோம். அதை படித்தா எஸ்ஜி என்ன சொல்ல வராருங்கிறது புரியும். நம்ம சுற்றி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு ஆர்டிக்கிள் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு ஒரு தயக்கம், இந்த நேரத்தில் இதெல்லாம் கொண்டு வரணுமா, நம்ம பண்ணுறது சரியா தப்பா? அப்போ ஒரு பெரியவருக்கு அனுப்பிச்சேன், ஒரு சன்னியாசி, அவருக்கு மொத்தத்தையும் அனுப்பிச்சேன். இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், இதான் பேக்ரவுண்டு எல்லாம் சொல்லிட்டு, சுவாமிஜி நீங்கள் வந்து இதை படித்து பார்த்து எனக்கு பிளஸ்ஸிங்ஸ் கொடுங்கன்னு நான் கேட்கல, உங்கள் பிளஸ்ஸிங்ஸ் எனக்கு எப்பயுமே இருக்குது, எனக்கு இந்த புக்கை போடலாம் அப்படின்னு நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா நான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். உங்களுக்கு இதில் ஒரு பர்சன்ட் அரை பர்சன்ட் தயக்கம் இருந்தாலும் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவர் ஃபுல்லாக அன்றைக்கே படித்து பார்த்துட்டார். படித்து பார்த்துட்டு அவர் எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். ஸ்ரீதரா, நீ முதல்ல நினச்ச மாதிரி தான் எனக்கும் தோன்றுறது, இது பெரியவா சங்கல்பம்னு தான் தோன்றுறது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில யாராவது இதை சத்தமாக சொல்லணும். நீ வந்து புஸ்தகம் பப்ளிஷ் பண்ணால் மட்டும் பத்தாது, இதை சமுதாயத்தில் டிசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்கிறவங்க, பல்வேறு துறை சார்ந்த பெரியவர்கள், பொருளாதாரம், அரசியல், ஜாதி, இந்த மாதிரி ஒவ்வொரு துறையையும் சார்ந்த பெரியவர்களை நேரில் பார்த்து அவங்களுக்கு காப்பீஸ் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னார். அதனால தைரியமாக அதை வெளியிடுறேன். இப்போ நான் வந்து இதில் வாசகர்கள் எல்லார்ட்டையும் ஒரு ரிக்வஸ்ட்டும் சேர்த்து வச்சுருக்கேன். இது எனக்கு அவர் சொன்ன உத்தரவுங்கிறது இந்த புக்கு வாங்கி படிக்கக்கூடிய வாசகர்களுக்குமான உத்தரவு. வாங்கி படிக்கிறது மட்டும் பத்தாது, அவங்கவங்க பகுதியில் இருக்கிற டிசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி அவங்கள்ட்டையும் இந்த புஸ்தகத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.